ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, எல்லாருக்குமே நல்லது நடக்கிறதுக்கான நேரமும் காலமும் வந்தால்தானே அவங்கவங்க வாழ்க்கை அதிர்ஷ்டம் உள்ளதாக மாறும். இப்போது அப்படிதான் உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வந்துருச்சு. இப்போது இந்த தங்க கட்டியை தொட்ட உனக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே வெற்றிகரமானதாக ஜொலிக்க போகுது. தங்கம் எப்படி ஜொலிக்குமோ அதே போல உன் வாழ்க்கையை இந்த வராகி அம்மா பிரகாசமாக மாற்றி காட்ட போறேன். என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் நீ அடுத்தவங்க கிட்ட ஏதாவது ஒரு சண்டைக்கு போனியோ அல்லது உன் நியாயத்தை எடுத்து சொல்லி கோபப்பட்டாலோ உடனே அவர்கள் சுலபமாக உன் மேலே எல்லா பழியையும் தூக்கி போட்டு அப்படியே விஷயத்தை தலைகீழா திருப்பி நீ பண்ணது தான் தப்புன்ற மாதிரி செஞ்சிருவாங்க. யார் அப்படி உன்னை கோபப்படுத்தி அவங்க நல்லவங்க போல காட்டினாலும் நீ கவனமாக அந்த இடத்தில் பேசணும் என் செல்லமே. உன்னை காயப்படுத்துறவங்க தான் நல்லவங்க போல நடிச்சுக்கிட்டு உன்னை எல்லாரிடமும் தவறாக காட்டுற அளவுக்கு நீ அப்பாவியாக இருந்து விடாதே. எப்போதும் பொறுமையா இருந்து அமைதியா பேசியே உனக்கான காரியங்களை செய்ய தயாராகு. கோபம் உன் மனசை பலவீனப்படுத்தும், அமைதிதான் உன்னை வலிமையான ஆளாக மாத்துன்றதை புரிஞ்சுக்கோ. கோபத்தில் சொன்ன ஒரு வார்த்தை கூட நீ பல வருஷமா கஷ்டப்பட்டு பெற்ற பேரையும் மரியாதையும் கெடுத்துவிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்து உனக்கான வாழ்க்கையை வெற்றிகரமா வாழ தயாராகு. நீ எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கு மதிப்பும் மரியாதையும் வந்து சேரும். அமைதிதான் உன் பலம், பொறுமைதான் உனக்கு பாதுகாவல். இதை புரிஞ்சுக்கிட்டு கோபத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல எண்ணங்களோடு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்லமே. என் அருள் எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் வாழ்க்கை இனி அமைதியாகவும் மரியாதை நிறைஞ்சதாகவும் இருக்கும். காலம் தவறி செய்யக்கூடிய செயல்கள் கண்டிப்பா வெற்றியை தராது. அதனால நீ ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டினா, ஒரு நல்ல விஷயத்தை பற்றி கனவு கண்டால் அந்த கனவை நனவாக்குவதற்கான செயல்களை உடனே செய்ய ஆரம்பி. சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்தால் மட்டும்தான் அதன் மூலமாக வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முடியும். நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் உனக்கான விதைன்னு நினச்சிக்கோ. விதைய கால நேரம் அறிஞ்சு சரியா போடும்போது தான் அதுக்குரிய அந்த பருவத்தில் அந்த செடி நல்லா வளரும். வெயில் காலத்தில் எப்படி மாங்காய் வளர்கிறதோ முருங்கைக்காய் வளர்கிறதோ அதே போல உன் வாழ்க்கையில உனக்கான நல்லது நடப்பதற்கான உரிய காலமும் நேரமும் வரும்போது அதற்கான நல்லதுகளை நான் நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் எதையும் யோசித்து செயல்படு.
உன் மனசு அமைதியாக இருக்கும்போதே எப்போதும் முடிவெடுக்கணும். ஏன்னா அமைதியாக இருக்கும்போது எடுக்கப்படும் முடிவுகள் என் அருளால உனக்கான வெற்றிகளை கொடுத்துரும். உன் முடிவும் தெளிவானதா இருக்கும். உனக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இந்த வராகி அம்மா காலத்தின் மதிப்பை உனக்கு உணர்த்தி உன் வாழ்க்கைக்கான விதியை நல்லபடியா மாத்தி எழுதுறேன். எதுக்காகவும் எப்போதும் யாரை பார்த்தும் நீ தயக்கம் கொள்ளாதே. தயங்காம தைரியமா உன் செயல்களை செய்யும் போது உன் வாழ்வில் உன்னால வெற்றி பெற முடியும். என் அருள் எப்போதும் உனக்கு துணையா இருக்கும்போது நீ பயப்படாம கலங்காம கவலைப்படாம உன் கடமையை மட்டும் செஞ்சாலே போதும். நீ எனக்காக செய்த வழிபாடுகள் எல்லாமே, என்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே எப்போது நிறைவேறும் கேட்ட உன் வாக்குக்காகவே நான் நிறைவேற்றி தரப்போறேன். எப்போதும் உதவி செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும், நன்மை கிடைக்கும், பலன் உண்டாகும்னு பலனை எதிர்பார்த்து எந்த செயலையும் செய்ய வேண்டாம். பலன் என்பது என் கையிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய அருள். அதனால பலனை எதிர்பார்க்காம உன் செயல்களை மட்டும் சிறப்பா செய். உன் முயற்சி கண்டிப்பா உன்னை உயர்த்தும் என் செல்லமே. உழைப்பதையும் முயற்சி செய்வதையும் நிறுத்தக்கூடாது. ஏன்னா நீ எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறாயோ உழைக்கிறாயோ அந்த அளவுக்கு இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். உன் கடமையை நீ சரியாக செய்வதற்கான தெம்பையும் தைரியத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதற்கும் கலங்காதே. என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களும் வெற்றிகரமா நடக்க போகுது. இருள் என்னதான் நெருங்கியா இருந்தாலும் ஒரு தீக்குச்சியை ஏத்துனா அந்த இடத்துல இருள் பாதியா குறைஞ்சு நல்லா வெளிச்சம் வந்துடும். அதே போலதான் இப்போது உன் வாழ்க்கையில என்னதான் துன்பமும் தடையும் துரதிர்ஷ்டங்களும் இருந்தாலும் நம்பிக்கையோடு ஒரு சின்ன முயற்சியை செஞ்சாலே ஒளியாக நான் இருந்து உன் வாழ்க்கையை மாத்திருவேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் உன்னுடைய நேர்மையான செயலும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கும். எதற்காகவும் நீ மனம் தளர வேண்டாம். உன்னால முயற்சி செஞ்சா முடியாத காரியம்னு இங்க எதுவுமே இல்லை. முதல்ல நம்பிக்கையோட ஒரு அடி எடுத்துவை, அடுத்ததையெல்லாம் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். என் அருள் உனக்கு துணையா இருக்கும்போது நீ பயப்படாம நம்பிக்கையோட முன்னேறு. உன் பாதையை நான் ஒளியால் நிரப்புவேன் என் செல்லமே. இந்த உலகம் முழுவதும் மாயைகளால் தேவையற்ற பொய்யான விஷயங்களால தான் நிறைஞ்சிருக்கு. அதனால நீ எதையும் கவனம் கொள்ளாதே. உன் மனதை சிதறடித்து உன்னை வழி தவறச் செய்யும் விஷயங்கள்ல நீ ஆட்கொண்டு விட வேண்டாம். பொய்யான நம்பிக்கைகளையும் போலியான விஷயங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறி. உனக்கு உண்மையான இலக்கை அடைவதற்கான வழிகளை இந்த வராகி அம்மா நான் காட்டுறேன். எல்லா சோதனைகளையும் தாண்டி கண்டிப்பா உன்னால வெற்றி பெற முடியும். உன் குறிக்கோள் தான் உன் வாழ்க்கைக்கான தீபம். அந்த தீபத்தை அணைய விற்றாதே என் செல்லமே.
உன் வாழ்க்கை என்னதான் நீண்டதாக இருந்தாலும் என் அருள் உன்னோடு இருக்கும்போது எந்த மாயையும் உன்னை விழுங்க முடியாது. நீ நம்பிக்கையோடு முன்னேறு. சிதறாமல் உன் இலக்கை நோக்கி நீ செல்லும்போது இந்த வராகி அம்மா நானே உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்றுத் தருவேன். இப்போதே உன் வாழ்வில் இருளின் காலம் முடிவுக்கு வந்துடும். நீ அனுபவிச்ச கஷ்டங்களும் உன்னை பயமுறுத்திய விஷயங்களும் என் அருளால் நன்மையாக மாறப்போகுது. நீ பயத்தை விட்டுடு. நான் உன் பக்கத்திலே தான் இருக்கேன்றதை மறந்துடாத. நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை வேகமாக மாற்றம் பெறும். உனக்கு துன்பத்தை கொடுத்த சூழ்நிலைகளை சரி செய்து உன்னை மகிழ்ச்சியாக மாற்றி உன் மனசுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் இந்த வராகி அம்மா கொடுக்க போறேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. எந்த தீமையும் உன்னை தொடராது. இப்போது உன் வாழ்வின் புண்ணிய காலத்தின் தொடக்கம் ஆரம்பமாயிடுச்சு. இனி வரும் நாட்கள் அனைத்தும் என் ஆசீர்வாதத்தால செழித்து ஒளிரப்போகுது. இதுவரைக்கும் நீ சந்திச்ச எல்லா கஷ்டங்களையும் இந்த வராகி அம்மா இப்போதே முடிவுக்கு கொண்டு வருவேன். உன் வாழ்க்கை இப்போது நல்ல வழியில் நகர்ந்து போய்விடும் என் செல்லமே. பணம், அமைதி, மகிழ்ச்சி என எல்லாமே உன்னை தேடி வரப்போகுது. நீ எத்தனை தடைகளை கடந்து வந்தாயோ அதுக்கேற்றாற் போல மாபெரும் வெற்றிகளை பெறப்போகிறாய். என்னை நம்பி நீ செய்த முயற்சிகள் எல்லாமே இப்போது உனக்கு நன்மை தரும் விஷயங்களாக வந்து சேரப்போகுது. இனிமே உன் பேருக்கும் புகழுக்கும் சேர்த்து உயர்வு தானாக வந்து சேரும். என் அருள் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில எப்போதும் நல்லதே நடக்கும்படியும் நல்லதை சிறப்பாக நடத்தி கொடுக்கவும் இந்த வராகி அம்மா இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? கலங்கி போய் இருக்கிற உன் மனசை தெளிவுபடுத்தி உன்னுடைய வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். புலம்பிக்கிட்டே இருந்தீன்னா அதுவே உனக்கு பலவீனமாக மாறி போயிடும். அதனால தைரியமா இரு, அமைதியா இரு. அதுதான் உனக்கான தெய்வீக பலம். நீ மௌனமா இருந்தால் விதி கூட உன்னிடம் நெருங்க பயப்படும் என் செல்லமே. அமைதி கொண்ட மனிதர்கள் தன்னம்பிக்கையோடு தைரியமா வாழ்ந்து ஜெயிக்க முடியும். உன்னை யாராலும் நிலைகுலைய செய்ய முடியாது. யார் உன்னை புண்படுத்தினார்களோ, யார் உன் மனசை காயப்படுத்தினாங்களோ அதையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. எல்லாவற்றையும் தாண்டி நீ வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா வழிகாட்டுறேன். புலம்பாம நீ அமைதியா உறுதியாக இரு. உனக்குள்ள அமைதியாக நான் இருந்து வழிகாட்டி உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கைக்கான விடியலை வெற்றி விடியலாக மாற்றித்தர இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ ஒன்றும் கவலையே பட வேணாம். இப்போதைக்கு யாராலும் சரி செய்ய முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை இருக்கலாம். உனக்கு யாரும் உதவி செய்யாம இருக்கலாம். ஆனா நீ என்னதான் எதை நினைச்சு மனசு கவலைப்படுத்தினாலும் அந்த கவலையிலிருந்து மீட்டெடுக்கவும் உனக்கு உதவி செய்யவும் உன் வாழ்க்கையை சரி செய்யவும் இந்த வராகி அம்மா இருக்கேன்றதை மறந்துடாத.
இந்த வாழ்க்கையில எனக்கு எந்த பலனும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லை, வாழ்க்கை எனக்கு என்ன கொடுத்ததுன்னு நினச்சி வாழ்க்கையை நினச்சி நீ மனசுடைஞ்சு போகாதே. என்னதான் வாழ்க்கை உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா செஞ்சு தரேன். என்னை நம்பும் உனக்கு இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இந்த பிரபஞ்சத்திடமிருந்து உன் தேவைகளையெல்லாம் பெற்றுக்கொண்டு நீ பெருவாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழும்படி இந்த வராகி அம்மாவே உன்னை வலிமையான ஆளாக மாற்ற போறேன். துன்பத்தை தாங்கும் மனசையும் நம்பிக்கையை நிலைநிறுத்தும் ஆற்றலையும் உனக்கு கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். கீழே விழுந்தாலும் தோற்று போனாலும் தவறு நடந்தாலும் மறுபடியும் எழுந்து நிற்கக்கூடிய சக்தி உனக்குள் இருக்கும்போது நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். நீ கத்துக்கிட்ட எந்த பாடமும் உன்னை உயர்த்த போவதில்லை. ஆனா உன் மனசுல நீ எதை புரிஞ்சு வச்சிருக்கியோ, எதை அழகா பதிச்சு வச்சிருக்கியோ அது உன் வாழ்க்கையை உருவாக்கும். அதனால நல்லதை மட்டுமே மனசுல போட்டுவே. உனக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழும்போது நிச்சயம் நீ தோற்று போக மாட்டாய். உன் சிந்தனையில நீ எதை வைக்கணுங்கிறதுல கவனமாக இரு. நீ தாங்கும் எண்ணமே உன் வாழ்க்கையை மாத்துமென் செல்லமே. நீ தேடுவதெல்லாம் இனி தானாக உன்னை தேடி வரும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் மனசை தூய்மையாக்கி உனக்குள்ள நல்ல எண்ணங்களை கொடுத்து உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழும்படியும் நான் செய்ய போறேன். என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். உன்னை விட்டுட்டு போனவங்க உன் மன அமைதிக்காகவே உன்னிடமிருந்து பிரிக்கப்பட்டவர்கள். நான் தான் உன்கிட்ட இருந்து அவங்கள பிரிச்சு வச்சேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன்னை உணராமல் உன் மதிப்பை உணராமல் நடக்கும் மனிதர்களை நான் உன் பக்கத்துல விட்டு வைக்க மாட்டேன். எப்போதும் நான் உனக்கு நல்லதை தான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கோபப்படாம பொறுமையாக இரு. மௌனம்தான் உனக்கான பெருமையை கொண்டு வந்து சேர்க்கும். யார் உன்னை விட்டு போனாலும் எதை நீ இழந்தாலும் நீ மனசு உடைஞ்சு போகக்கூடாது. உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு பிரிந்த மனிதர்களின் அறியாமையை நினைத்து அவதிப்படாதே. உன் மனசை அமைதியாக்கிக்கிட்டு உன் வாழ்க்கையை ஏன் பொறுப்புல ஒப்படைச்சிடு. உன்னை காகிதம்னு நினைச்சு குப்பையில போட்டவங்க கண்டிப்பா ஒரு நாள் கவலைப்பட்டு வருந்தி வேதனைப்படத்தான் போகிறார்கள். நீ சென்ற இடமெல்லாம் உனக்கு ஒளியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெளிச்சமா இந்த வராகி அம்மா இருப்பேன். எல்லாரையும் வாழ வைக்கும் ஆத்ம சக்தியாக, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ மாறதான் போற. எல்லாரும் உனக்கு உதவி செய்தார்களோ இல்லையோ, நீ எல்லாருக்கும் உதவி செய்யணுன்ற நல்ல மனசோட நல்ல எண்ணத்தோடு இருப்பதால் தான் அந்த அளவுக்கு உயர்ந்த செல்வாக்கான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தரப்போறேன்.